Welcome to flavourful time. இன்றைக்கி ஃப்ளேவர்ஃபுல் டைமில் அவல் லட்டு செய்ய போகிறோங்க. அதுக்கு நான் 1/4 கப்பு நிலக்கடலை எடுத்திருக்கேங்க. பச்சையாக எடுத்துக்கிட்டதுனால அதான் வெறும் கடாயில் வறுத்துக்கிறேன். நீங்கள் வறுத்தது வாங்குறேனாக்கா வறுக்க தேவையில்லைங்க. பச்சையானதுனால இந்த மாதிரி நான் வறுத்து எடுத்துக்கிட்டேன். இதுலேயே இப்போ அதே 1/4 கப்புக்கு பொட்டுக்கடலை, அது ஏற்கனவே வறுத்தது தான், இருந்தாலும் கொஞ்சம் வாசனைக்காக லைட்டாக அதோடு சேர்த்து வறுத்துக்கலாம். ரொம்ப நேரம் கலர் மாறுற அளவுக்கு வறுக்க வேணாங்க, லேசாக வறுத்தாவே போதும். இதோட 1 கப்பு அவல் சேர்த்துக்கிறேன். நான் வெள்ளை அவல், மெல்லிசான அவல் தாங்க சேர்த்துருக்கேன். நீங்கள் வேறு அவலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து கொஞ்சம் லேசாக சூடாகிற வரைக்கும் மட்டும் வறுத்துக்கிறேன். கரண்டியை விடாமல் கொஞ்சம் நீங்கள் வறுத்துக்கிட்டு இருங்க, இல்லைனாக்கா கீழே வந்து கருப்பாயிடும். அவ்வளோதாங்க, ஜஸ்ட்டு ஒரு 2 மினிட்ஸ் தாங்க வறுத்துட்டேன். அவல் வந்து நல்லாவே சூடாயிடுச்சு, போதுங்க. இதை ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாங்க. நல்லா ஆறின பிறகு அப்புறமா நம்ம வந்து மிக்சியில் பவுடர் பண்ணிக்கலாம். ஆறட்டுங்க இப்படியே. நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ மிக்சியில் அதை கொட்டி அப்படியே பவுடர் பண்ணி ரவை இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இதுலேயே நீங்கள் ஏலக்காய் வேணால் போட்டுக்கோங்க, போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. என்கிட்ட ஏலக்காய் பொடி இருந்ததுனால அப்புறமா அந்த பொடியை சேர்த்துக்கிறேன். இல்லைனாக்கா இதிலையே போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். அவ்வளோதாங்க. டக்குன்னு பாருங்கள், ரவை மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். வெறும் அவலில் கூட நீங்கள் இதை செய்யலாங்க. இந்த மாதிரி பொட்டுக்கடலையும் கடலையும் போட்டு நீங்கள் வறுத்துட்டு போடுறதுனால ரொம்பவே வாசமாக நல்லாயிருக்கும். இப்போ ஒரு அரை கப்பு இருக்குங்க ஜீனி. ரொம்ப போட தேவையில்லை, உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. சர்க்கரை முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டால் போதுங்க, நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம். கிண்டி விட்டுருங்க, டக்குன்னு கரைஞ்சிருங்க. இது கொஞ்சம் கரையட்டும். இது கடையில் ஒரு சின்ன கரண்டியில் சின்ன பாத்திரத்தில் கொஞ்சமாக நெய் விட்டு நான் வந்து பாதாமும் முந்திரியும் வறுத்துக்கிறேன். நீங்கள் வேறு எதுவும் நட்ஸ் இருந்தால் அதையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, கலர் மாறாமல் லேசாக வறுத்துக்கிட்டேன்.
இப்போ நான் இதை அவலை வந்து அரைக்கும்போது ஏலக்காய் போடாதனால என்கிட்ட பொடி இருந்ததுனால அதை போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ ஜீனி நல்லாவே கரைஞ்சிருச்சு. இதுக்கு பதம் பார்த்திங்கன்னா லேசாக பிசு பிசுன்னு இருக்குங்க. அந்தளவுக்கு இருந்தாவே போதும். ரொம்ப கம்பி பதம் வரணும்னு அப்படியெல்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை. பிசு பிசுன்னு இருந்தாவே நீங்கள் கையில் தொட்டு பார்த்தாலே தெரியும். அந்தளவுக்கு இருந்தால் போதும். இதை போட்டுட்டு ஃபுல்லாக கிண்டி விட்டுடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கீழே எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே ஹீட்டாக வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு விட்டுட்டேன் பாருங்கள். இதோட இப்போ வறுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த பாதாமும் முந்திரியும் போட்டுக்கிட்டேன். போடணும்னு ஒன்றும் கட்டாயம் இல்லைங்க. இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிட்டேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லாவே மிக்ஸ் பண்ணிட்டேன் பாருங்கள். இதே அளவுலேயே பண்ணால் கரெக்டாக இருக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. நல்லா எல்லாம் சேர்த்து நெய்யை இப்போ கடைசியாக ஊற்றுறதுனால நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேங்க. அவ்வளோதாங்க. லேசாக சூடாக இருக்கும். இப்படி கொஞ்சம் லைட்டாக சூடாக இருக்கும்போதே கையை பொறுக்கிற அளவுக்கு தாங்க இருக்கும். நீங்கள் பிடிச்சிடலாம். பாருங்கள் பிடிக்கிறதுக்கு எவ்வளவு ஈஸியாக வருதுன்ட்டு. அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி, டக்குன்னு செஞ்சிடலாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கொஞ்சம் நேரம் கழிச்சானாக்கா கொஞ்சம் நல்லாவே இறுகிடும். ஆனால் சாஃப்டாக ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. எல்லா லட்டையும் பிடிச்சிட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. எல்லாருமே சாப்பிட்லாம். நல்லா ஹெல்த்தியான லட்டு எப்படி இருக்குது பாருங்கள். இந்த ஒரு கப்பு அவல் செஞ்சதுக்கு கிட்டத்தட்ட எனக்கு 9 லட்டு வரைக்கும் மீடியம் சைஸ் லட்டு இப்படி வந்தது பாருங்கள். உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு நான் செஞ்ச அந்த அவல் லட்டு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஃப்ளேவர்ஃபுல் டைமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.